அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. பாடம் மூன்றில் பாதி தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா அதெல்லாம் வந்து இரண்டு எழுத்துக்களை சேர்த்து எப்படி எழுதுறது, இந்த பார்ட் மட்டும்தான் அப்படியே எது எது கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நானும் சொல்லியிருப்பேன். இதில் கொஞ்சம் வந்து மூன்று எழுத்துக்களை எப்படி சேர்க்குறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் தனியாக சொல்லிடலாமே அப்படின்னு தான் நான் வந்து இது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாம் மூன்று எழுத்துக்களை எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பா ஹ ஜா, நம்ம என்ன சொன்னோம்? தால் ரா ஜா அதெல்லாம் வாவ் எல்லாமே வந்து சேராது. இது வந்து வார்த்தை அதோட கட்டாயிரும். லாம் பா ரா, ஜீம் லாம் பா. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணி எழுதணும்னா நம்ம ஏதாவது எழுத்துக்கள் போடணும், அப்படி வந்து போடலாம். பாக்கெல்லாம் எழுத்துக்கள் வந்து கட் ஆகாது. மெயினில் நம்ம என்ன சொன்னோம்? தால் ஜால் ரா ஜா, இதெல்லாம் வா, இது எல்லாத்துக்கும் தான் கட் ஆகும். இதில் ஏதாவது சேர்த்து எழுதலாம். ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க பர்சனலாக, இது வந்து கட் ஆகும்னு சொன்னீங்க, இது வந்து கட் ஆகாதுன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் எல்லாமே எழுதி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பேசிக்காக தமிழ் இங்கிலீஷ் ஏதாவது நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வார்த்தை தேவைப்படுதோ அதை மட்டும்தான் ஒரு வந்து ஒரு வேர்டை வந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணுவோம். இருக்குன்னு சொல்லி ஆப்பிள் அப்படின்னா ஏபிபி எல்இ மட்டும் தான் எழுதுவோம். வந்து நம்ம வந்து சரி எல்லா வேர்டும் இருக்குது, ஜாயினிங் வேர்டு இருக்குது அப்படின்னா ஆப்பிள் எழுதிட்டு பக்கத்தில் ஐஎன்ஜி சேர்த்து எழுதுகிறோமா, ஈ கூட ஐ சேருதுன்னு சொல்லி கிடையாது இல்லைங்களா. நமக்கு என்ன தேவையோ அது மாதிரி அதே மாதிரி தான் ஒரு வார்த்தை அரபில் எப்படியோ அந்த வார்த்தையை மட்டும் சேர்த்து சேர்த்து எழுதியிருப்பாங்க. மீதி எல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு அப்புறம் எழுதியிருப்பாங்க. அது அதுக்கு அர்த்தம் வந்து ஒரு ஒரு வார்த்தை, புரியுதுங்களா? சிஸ்டர் கேட்டதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு. இப்போ வந்து இது பார்க்கலாம். ஹ ஐன் அலிஃப், ரெண்டு இல்லை மூன்று வார்த்தைகள். அலிஃப் நம்ம என்ன சொன்னோம்? அலிஃப் வந்து இப்படி அலிஃபாக சேரும்போது இப்படி சேர்ந்துரும் அப்படின்னு சொன்னோமா? கடைசியாக ஹ ஐன் அலிஃப். ஐன் நம்ம என்ன சொன்னோம்? தலைக்கீழே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி வந்தால் தான் வந்து ஐன் சொன்னோம். ஹாக்கும் ஐனுக்கும் அதுதான் வித்தியாசம். ஐன் ஹ ஹ. ஹ வந்து ஹாவோட நார்மல் ஃபார்ம்லேயே சேர்ந்துரும், இன்னொரு ஃபார்மில் சேரும். அது வந்து இன்ஷால்லா பின்னாடி எப்பயாவது வந்து நான் வந்து அதற்கும் வந்து காட்டிட்டு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். ஹாக்கும் ஐனுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. ஹ அப்படியே அதோட பெண்டு அதோட வளைவு மேலே எங்கே எழுதிங்க பாருங்கள், அப்படியே சேர்ந்துரும். ஐன் வந்து தலைக்கீழே ஒரு ட்ரையாங்கிள் போட்ட மாதிரி, இதுவும் ஐன் தான், இதுவும் ஐன் தான். தலைக்கீழாக ட்ரையாங்கிள் வந்தாலே நம்ம வந்து ஐன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மனசில் பதிவு வச்சுக்கணும். ஹ ஜீம் ஹ ஹ மூன்றுமே ஒரு ஒரு செட்டு, ஐன் கைன் வந்து ஒரு செட்டு இல்லையா? ஐன் கைன் வந்து நம்ம வந்து கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்ஷா அல்லாஹ் அந்த வகையான ஜீம் ஹ இங்கே வருதோ அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜீம் ஹ ஹ ஒரு செட்டு, ஐன் கைன் ஒரு செட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது ஐன், இதுக்கு மேலே புள்ளி வச்சா கைன். இது எம்டியாக ஹ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எம்டியாக இருந்தால் ஹ, கீழே புள்ளி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் சீக்கிரம். இந்த அப்படியே வந்து இந்த செகண்ட்ஸை வந்து பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எம்டியாக இருந்தால் ஹ, கீழே இருந்தால் வெரி குட் ஜீம், மேலே இருந்தால் பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெரி குட், கா. அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கணும். ஐன் ஹ ஹ, கைன் ஹ சீன், தா கைன் தால் சொன்னோம் இல்லையா? நம்ம தலை கீழே ஒரு இது வரும், ட்ரையாங்கிள் மாதிரி வரும், அதுக்கு மேலே புள்ளி. இங்கே பார்த்தீங்களா எம்டியாக இருக்குது, இங்கே பார்த்தீங்களா புள்ளி இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து சொன்னோம் ஐன் கைன் ஒரு செட்டுன்னு சொன்னதுக்கு ரீசன் இதுதான். தா கைன் தால், ஜீம் காஃப் கைன். கைன் ஏன் நம்ம கைன் சொல்கிறோம்? தலை கீழே ஒரு ட்ரையாங்கிள் பாருங்கள், இப்படி தான் ஐன் கைன் சேரும். கைன் சீன் த ஐன், ஹ ஃப த ஃப ஹ தால், கஃப் ஷீன் லாம், ஷீன் கஃப் சா தா சாத் ஹ ضاد ثا خا طا سين جيم يا ضا طا صاد ضا فا காஃப் தா ஷீன். இதெல்லாம் ஏன் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலன்னா ஆல்ரெடி இங்கே படிக்கும்போதே வந்து நான் வந்து சொல்லிட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் அந்த வீடியோ பாருங்கள். இந்த ஷீன் ஷீன் ஸ்வா பா பா இதெல்லாம் வந்து சேரும். இதெல்லாம் வந்து அதே மாடுலேஷனில் எப்படி நம்ம சேரும் அப்படின்னு கூட இங்கே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இன்ஷால்லா இப்போ இதை வந்து பாருங்கள், பார்த்தா இது வந்து புரிஞ்சிடும். மீம் நூன் கஃப், நூன் மீம் சாத். மீம் வந்து இன்னொரு வகை நான் காட்டுறேன்னு சொன்னேன், இன்னும் நமக்கு அது புக்கில் வரலை. இன்ஷால்லா புக்கில் வந்தால் அந்த மீமோட வகையும் காட்டிடலாம். பா யா மீம், ஹம்சா காஃப் தா. ஷார்ட்ஸில் நம்ம என்ன சொன்னோம்? ஐன் தான் அப்படியே சேரும், ஹம்சா அப்படியே சேராது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பாக் இருக்கு இல்லையா, ஷோஷான்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி போட்டுட்டு தான் வந்து சேரும் சொன்னோமா. இது ஐன், இது ஹம்சா, வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. ஹம்சா காஃப் தா, ஹ ஹம்சா நூன், ப ஹ காஃப், லாம் ப பாத், லாம் லாம் வாவ், நூன் தா யா. அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இது வந்து த்ரீ லெட்டர்ஸ்க்குன்னா ஃபோர் லெட்டர்ஸும் கூட மோராலஸ் இப்படியே தான் வந்து சேரும். ஓகேவா? அந்த லெட்டர் கண்டினியூ பண்ணி எழுதுகிற லெட்டராக இருந்தால் கண்டினியூ பண்ணி இப்படியே தான் எழுத முடியும். இல்லை நிறுத்துகிற லெட்டர்னால் இன்கேஸ் இங்கே வந்து வாவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே வாவ் இருக்குது, பக்கத்தில் தாலோ ஜீமோ இதை போனால் இங்கே துவா சீன் வாவோட நிறுத்திடுவாங்க.
எக்ஸாம்பிள்ஸ்க்கு சொல்கிறேன். துவா, சீன், வாவோட நிறுத்திடுவாங்க. இங்கே ஜீமோ தாலோ எதாவது போடணுன்னா வாவ் சேராது இல்லைங்களா, அதனால தனியாக தான் ஜீம் போடுவாங்க. நாலு வேர்ட்ஸ்க்கும் நாலு எழுத்துக்கள் எப்படி, நாலு லெட்டர்ஸ் எப்படி சேர்த்து எழுத முடியுமோ அதே மாதிரி தான் நாலு லெட்டருக்கு சேர்த்து எழுதியிருப்பாங்க. இன்ஷால்லா இந்த இன்ஷால்லா நெக்ஸ்ட் கிளாஸில் இது வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அடுத்த சபக் போகிறதுக்கு நமக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், ஷார்ட்ஸில் நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். ஜசாக்கல்லா ஹைர். காரிக்ககளை போல் குர்ஆன் ஓதுறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.